அனைவருக்கும் VINOTH PARAMA YOGEயின் பணிவான வணக்கங்கள். நம்ம தச நாடிகளை பற்றி பார்த்துக்கிட்டு வரோம். அதில் எட்டாவது நாடி என்று சொல்லக்கூடிய அலம்புடை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நாடி இடது பக்கம் இருக்கக்கூடிய காதை பற்றி நின்று அந்த காது கேட்கறதுக்கான வேலையை இந்த அலம்புடை என்ற நாடி செய்துட்டு வருது. இந்த நாடிகள்லாம் சரியாக இயங்கணும் அப்படின்னாக்கா நம்ம நல்ல விஷயங்களை காதில் கேட்கணும். எப்படி கண்ணால் நல்லதை பார்க்குறோமோ, எப்படி வாயால் நல்லதை பேசுகிறோமோ, எப்படி காதால் நல்லதை கேட்குறோமோ, இது எல்லாமே நல்லதாகவே செய்தோம் அப்படின்னாக்கா எல்லா நாடிகளுமே சரிவர இயங்க ஆரம்பிச்சிடும். எல்லா நாடிகளும் சரிவர இயங்குச்சு அப்படின்னாக்கா நம்மளுடைய சரீரமும் சரிவர இயங்குறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். அதாவது இடது பக்கம் இருக்கக்கூடிய நாடி அலம்புடை என்ற நாடி காது கேட்கறதுக்கு அந்த அலம்புடை என்ற நாடி தான் நமக்கு வேலை செய்யுது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. அலம்புடை என்ற நாடி இடது பக்கம் இருக்கக்கூடிய காதை கேட்க வைக்கிறதுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கிறதும் புரிஞ்சுக்கங்க. வாழ்க யோகம், யோகம் மட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.